இது பாருங்க, பனங்கொட்டையிலேருந்து வெட்டி நம்ம அந்த நொங்கு வந்து இந்த பனை மரம் வந்து பார்த்திங்கன்னா மரத்துலேருந்து கீழே விழுந்த உடனே இது அப்படியே ஒரு 10-20 நாள் எடுக்க விட்டுறோம். அப்படியே க்ளீனாக முளைச்சி வந்துடும். முளைச்சி வந்ததுக்கப்புறம் பாருங்கள், இவ்வளோ நீட் முளைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புடிங்கிட்டு அப்படியே வெட்டினீங்கன்னா அந்த நொங்கு வந்து ஒரு கேக்காக மாறிடும். இந்த சாப்பிட்ட தித்திப்பாக சூப்பராக அருமையான டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மேல் பகுதியெலாம் கட் பண்ணிடலாம். பாருங்க, அந்த மேல் பகுதியெலாம் கட் பண்ணிட்டு இந்த கேக்கு மட்டும் இந்த பூவை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே க்ளீனாக ஒரு முறை கழுவிட்டு அது மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு சூப்பராக ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். கேக்கு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் அப்படி க்ளீனாக கட் பண்ணிடலாம். இப்போ நொங்கு இல்லைங்களா, நொங்கே தான் இது. இது நொங்கு முத்தி போனதுக்கப்புறம் பழம் ஆகிட்டு அப்படியே கீழே வீந்துடும். கீழே வீழ்ந்தோன்னா அப்படியே கீழே முளைச்சிக்கும். முளைச்ச உடனே இந்த அளவுக்கு உள்ளே வேர் போனால் போதுங்க. அப்படியே நம்ம கட் பண்ணிட்டு அப்படியே இதை வந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் ஊர்லேருந்து எடுத்து வந்தேன். இது ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இப்போ செஞ்சிடலாம். பாருங்கள், பனங்காய் வந்து இந்த கொட்டையில் பூ வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 20 கொட்டை பூ இருக்குது எடுத்து வச்சுருக்கோம். சர்க்கரை, அது பார்த்திங்கன்னா முந்திரி எடுத்து வச்சுருக்கோம். பால் போட்டு செய்யலாம். நம்ம பால் போடலைன்னா பால் போடாததுல அந்த தேங்காய் பால் எடுத்து தனியாக செய்ய போகிறோம். இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 5 டீஸ்பூன் எடுத்துருக்கு. இதை கரைச்சி ஊற்ற போகிறோம். இந்த தேங்காய் துருவிட்டு அரைச்சி பால் எடுத்துடலாம். இதையும் அரைச்சிடலாங்க. அரைச்சிட்டு இந்த எப்படி இந்த கேக் ஸ்வீட் செய்யுதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? தேங்காய் வந்து நல்லா துருவியாச்சுங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம் தேங்காய். இப்போது தேங்காய் பால் வடிகட்டியாச்சு. இப்போ இந்த திப்பி தேவையெல்லாம் போட்டுருங்க. இல்லைன்னா நீங்கள் அப்படியே காய வச்சு கோகோனட் பவுடராக இன்னும் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு எடுத்துருக்கோம். இப்போ இந்த பனை பூ போட்டிருக்கோம். இதிலே வந்து லைட்டாக தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். ஊற்றி தண்ணி ஊற்றாமல் அப்படியே அரைச்சி எடுத்துடலாம். ஓகேங்களா? அப்புறம் கேஸ் பற்ற வச்சு வச்சுங்க. ஒரு சின்ன இரும்பு வாணலி எடுத்துருக்கோம். இந்த தேங்காய் பாலை அதில் ஊற்றிடலாங்க. தேங்காய் பால் க்ளீனாக அரைச்சி வடிகட்டிருக்கோம். நீங்கள் மாட்டு பால் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து வித்தியாசமாக ரெடி பண்ணுறதுக்காக தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். அடுத்தது பாருங்கள், பனைப்பூ இந்த கொட்டை உள்ள இந்த எடுத்து அந்த பனை நொங்கு தான். நொங்கு முத்துனதுக்கு அப்புறமா அப்படியே பழமாயிட்டு கீழே வீழ்ந்துடும். அந்த கீழே வீழ்ந்த உடனே அது முளைச்சி ஒரு ஜான் ஹைட்டுக்கு வளர்ந்த உடனே அப்படியே இது வந்து இந்த பனம் கொட்டை முத்தி போனதெல்லாம் உள்ளே வந்து என்னன்னா அந்த பூ மாதிரி அப்படியே பூ கேக் போல் வந்துடும். அந்த கேக்கு தான் நம்ம எடுத்து வெட்டி எடுத்து வந்து அதை க்ளீனாக கழுவிட்டு தேங்காய் பால் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இந்த பால் சூடான உடனே இதையும் கூட சேர்த்து கலக்க போகிறோம். இப்போ ஜிஆர்பி நெய் 10 ரூபா ஒரு 3 பாக்கெட் வச்சுருக்கோம். இந்த ஜிஆர்பி நெய் சேர்த்துக்க போகிறோம். ஓகேங்களா? நெய் பாட்டில் வாங்கினது காலி ஆகிடுச்சு. அதனால் ஒரு 10 ரூபா ஒரு 3 வாங்கியிருக்கோம். மொதல் இருந்து கடையில் ஒரு 3 வாங்கியிருக்கோம். இந்த நெய் வந்து இது கூட சேர்க்க போகிறோம். பால் நல்லா கொச்சி வருதுங்க தேங்காய் பால். இப்போ இது கூடவே நம்ம பனைப்பூ வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துங்க.
நல்லா கொதிக்கிட்டோம். கொஞ்சம் எடுத்துருக்கோம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு க்ளீனாக கரைச்சி வச்சிடலாம். கூட பாருங்க, நல்லா இந்த பனைப்பூ வந்து தேங்காய் பால் சேர்ந்து நல்லா கொச்சிக்கிட்டு வருதுங்க. அவ்வளோ கட்டி பார்த்து வந்திருக்கு. இப்போ நம்ம தேவையான அளவு சர்க்கரை போட்டுங்க. உங்களுக்கு சர்க்கரை எவ்வளோ வேணுமோ, ஒரு 1/4 கிலோ அளவு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது சர்க்கரை ஒரு அளவு சர்க்கரை போட்டிருக்கோம். இந்த சர்க்கரை நல்லா கரையிட்டோம். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 5 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். அதையும் சேர்த்துடலாம் அதில். ஓகேங்களா? நல்லா கொச்சி வரட்டும். இப்போ நெய்யெல்லாம் போட்டு தடவி வச்சுட்டு இதை செஞ்சு இதில் போடுறதுக்காக இப்போ அந்த மாவு வந்து பாருங்க கரைச்சிருக்கோம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 3 டீஸ்பூன் கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நல்லா கலக்கிங்க. இது ஒன்றே போட்டோன்னு சீக்கிரம் கட்டி ஆகிடும். நல்லா அப்படியே கலக்கி கொடுங்க. நல்லா கலக்குங்க. வந்து கம்மியாக வச்சுங்க. கம்மியாக வச்சு நல்லா கலக்கி கொடுங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டோடனே சீக்கிரமாக வந்து கட்டி ஆகிடும். ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துடும். நல்லா கலக்கி கொடுங்க. இப்போ நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஒரு பாக்கெட் ஊற்றிருக்கோம். மறுபடியும் மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். 3 பாக்கெட் ஊற்றிக்கலாம். இன்னும் 2 பாக்கெட் நெய் பிரித்து ஊற்றிடலாம். மறுபடியும் வந்து நெய் வந்து ஒரு பாக்கெட் ஊற்றி இன்னொன்று லாஸ்ட்டில் ஊற்றிடலாம். நல்லா கலக்கி கொடுங்க. நெய் வாசனை சூப்பராக வந்துகிட்ருக்கு. இப்போது முந்திரி போட்டுடலாம். இதையும் போட்டு நல்லா கலக்கி கொடுங்க. கலர் நம்ம தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கலர் ஸ்வீட்டுக்காக, இல்லை கலர் வேணாம்னா நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். கலர் போட்டால் நல்லா பார்க்குறது பளிச்சு நல்லா சூப்பராக அருமையாக தெரியும். ஓகேங்களா? கலர் கொஞ்சமாக சேர்த்துடலாம். கலர் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். லைட்டாக கலருக்காக கொஞ்சம் சேர்த்து கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். அதிகமாக சேர்க்கல, சிட்டிக்கு தான் போட்டிருக்கோம். அப்படியே நல்லா இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகட்டும், வேகட்டுங்க. இப்போ எடுத்துடலாம். ஓகேங்களா? அதனால் அல்வா பார்த்து சூப்பராக வந்துடுச்சுங்க. சக்கரைலாம் கரெக்டாக போட்டிருக்கோம். கரெக்டான அல்வா தேங்காய் பால் போட்டு சூப்பராக செய்திருக்கோம். அருமையான டேஸ்ட்டில். இந்த தேங்காய் பூ பனம்பூ வச்சு யாருன்னா இது மாதிரி செஞ்சுருக்கீங்களான்னு தெரில எனக்கு, நான் செய்திருக்கேன். இதை நீங்கள் கூட இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதில் நன்மைகளும் பெனிஃபிட்ஸும் அதிகமாகவே இருக்குது. ரொம்ப நல்லா சாப்பிட்டீங்கன்னா இது ஓகேங்களா. நொங்காக இருக்கும், எலசில் வேணால் நொங்காக சாப்பிட்லாம், இல்லை முத்தி போயிட்டு கீழே விழுந்துடும் பழமாயிட்டு. அதை அப்படியே விட்டிங்கன்னா மண்ணில் வந்து அப்படியே முளைஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் அந்த பணம் நொங்கு வந்து அப்படியே ஒரு பூவாக மாறிடுது. ஓகேங்களா. பூவாக மாறினதுக்கு அந்த பூ தாங்க வெட்டி நான் இதுபோல் செய்திருக்கேன். இப்போது இன்னொரு பாக்கெட் நெய், 2 பாக்கெட் ஊற்றிட்டோம். இன்னொரு பாக்கெட் நெய் ஊற்றிட்டு அப்படியே ஒரு கலக்கு கலக்கிட்டு ஒரு கப்பில் ஊற்றிடலாம் இதை. ஓகேங்களா. இவ்வளோதாங்க, சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக வந்துருச்சு. இப்போ இது ஆறுனா கட்டாக கட்டியாக வந்துடும். இப்போ நான் நெய் ஊற்றிக்கலாம். இப்போது லாஸ்ட்டாக வந்து ஒரு பாக்கெட் நெய் ஊற்றிடலாங்க. ஏற்கனவே 2 பாக்கெட் ஊற்றிருக்கோம், இது 3வது பாக்கெட்டு. இப்போ நம்ம இறக்க போகிறோம். அவ்வளோதாங்க, இது ஊற்றியாச்சு. ஊற்றினதுக்கப்புறம் நல்லா கலக்கிங்க. இப்படி ஒரு கேக்கு அல்வா வந்து யாராவது செய்திருக்கீங்களான்னு தெரியலங்க, நான் செய்திருக்கேன். டேஸ்ட்டு நல்லா தான் சாப்பிட்டு பார்த்தா அருமையாக டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. இப்போது அது நல்லா கலக்கிடலாம். கட்டியாக வந்துட்டுருக்கு. ஆறுனா இன்னும் கட்டியாக வந்துடும். இப்போ அப்படியே எடுத்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஓகேங்களா. அவ்வளோதாங்க, இப்போ எடுத்துடலாம். இப்போது நம்ம வந்து இந்த கப்பில் வந்து நெய் தடவிட்டு உள்ள முந்திரி போட்டிருக்கோம். ஓகேங்களா. இப்போ அதை அப்படியே ஊற்றிடலாம் அதில். அவ்வளோதாங்க. இந்த இன்னும் கொஞ்சம் இருக்கிறதெல்லாம் க்ளீனாக எடுத்து போட்டுடலாம். இப்போது பாருங்கள், இந்த பனம் பூ வச்சு இந்த கொட்டவில் அந்த நுங்கா மாறி இந்த கேக் போல் வந்திருக்கும். அதுதான் எடுத்து இது வந்து ஒரு அல்வா போல் செய்திருக்கோம். இது நல்லா கொஞ்சம் ஆறணும். ஆறுனா இன்னும் கொஞ்சம் கட்டியாக வருங்க. டேஸ்ட்டு சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. ஓகே, ஆறுனதுக்கப்புறம் இது எப்படின்னு காட்டுறேன். நீங்களே இதே போல் வந்து இந்த பனை மரத்து பக்கம் போனீங்கன்னா அந்த கீழே இந்த பனை மரம் கொட்டெல்லாம் கீழே விழுந்திருக்கும். அது அப்படியே முளைஞ்சிருக்கும். அதெல்லாம் பிடுங்கிட்டு வெட்டிட்டு அந்த உள்ள கேக் எடுத்து நீங்களும் இதே போல் இந்த பூ எடுத்து செஞ்சு பாருங்கள். ஆனால் அந்த எங்கள் ஊரில் வந்து இந்த பனம்பழத்தில் உள்ள கொட்டையை வெட்டி எடுக்கிறது வந்து ஒரு பனம் பூன்னு சிலர் சொல்கிறாங்க, சிலர் வந்து சீங்கு அப்படின்னு சொல்கிறாங்க, சிலர் வந்து வேறு ஊரில் வந்து என்ன பேர் சொல்கிறாங்கன்னு தெரில. என்ன பேருன்றதை கண்டிப்பாக யாருன்னா தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் எந்த பேருன்றதை நான் தெரிஞ்சுக்கிறேன். ஆனால் இது வந்து உடம்புக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு தான் இது, வில்லேஜ் ஃபுட்டு இது. நீங்களும் இதே போல் இருந்தால் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட். இதுக்கு முன்னாடி இது போல் யாராவது செஞ்சுருக்காங்களான்னு தெரியல. நான் தேங்காய் பாலெல்லாம் எடுத்து போட்டு சர்க்கரை போட்டு அது வந்து சோள மாவு வந்து கொஞ்சம் கரைச்சி ஊற்றி முந்திரி போட்டு நெய் போட்டு செய்திருக்கேன். ஆனால் டேஸ்ட் அருமையாக தான் இருக்குது. நீங்கள் கூட இது போல் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்றதை கண்டிப்பாக கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேங்களா? இது செலவெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சாதாரணமான செலவு, சிம்பிளான செலவு தான். ஆனால் டேஸ்ட் வந்து அந்த மருத்துவ குணங்கள் அந்த தேங்காய் பால்லையும் சரி, இது இந்த பனம் பூவுலேயும் சரி, மருத்துவ குணங்கள் நமக்கு உடம்புக்கு தேவையான சத்துக்கள் நிறைய நிறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு சந்திக்கிறேன். நன்றி அனைவருக்கும். இந்த வீடியோ வந்து நண்பர்கள் உறவினருக்கு அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பார்க்கட்டும். மறுபடியும் அவங்களையும் அப்படியே ஷேர் பண்ண சொல்லுங்கள். ஓகேங்களா? பாருங்கள், அல்வா பார்த்து சூப்பராக அருமையாக வந்துருச்சுங்க. ஆறினோடனே இன்னும் கட்டியாக விடும், அதுக்கப்புறம் சாப்பிட்றலாம். ஓகேங்களா? நல்லா சூடாகவே இருக்குது, இன்னும் ஆறலை. டேஸ்ட் வந்து பாடுற கொஞ்சம் பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டு. அல்வா பார்த்து கரெக்டாக வந்துச்சுன்னு பாருங்கள், நல்லா கட்டி சூப்பராக அருமையாக வந்திருக்கு. அப்படியே சாப்பிட்டு சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குது. கேக்கு வித்தியாசமான டேஸ்ட்டில் அருமையாக இருக்குது. இது எப்படி செஞ்சுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த பனம் பழம் பழுத்து கீழே விழுந்திருக்கு. அந்த பழம் வந்து அப்படியே வந்து ஒரு 10-20 நாளில் வந்து நல்லா முளைச்சி போயிடுது. அந்த முளைச்ச கொட்டையெல்லாம் பிடுங்கி அதை வெட்டி அது உள்ள ஒரு பூ வருது கேக்கு. அதை எடுத்து அதை வச்சு தான் நான் இப்போ வந்து செய்திருக்கேன். ஒரு அல்வா, அருமையான அல்வா செய்திருக்கேன். ஓகேங்களா? இந்த பனங்காய் வந்து பாருங்கள், ஐஸ் சாப்பிடணும்னு கூட சொல்லுவாங்க. அது அந்த கொட்டையை வெட்டி அது உள்ளே இருக்கிற கேக் எடுத்து தான் நான் வந்து ஒரு சூப்பரான ஒரு அல்வா செய்திருக்கேன். ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் அருமையாக இருக்குது. நீங்கள் கூட இதே போல் செஞ்சு வந்து கண்டிப்பாக கவனம் மறக்காமல் சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டு, அம்புட்டு டேஸ்ட்டுங்க. ஓகேங்களா? அது பெனிஃபிட்ஸு, மருத்துவ குணம், உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அத்தையுமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ரொம்ப நன்மைகள் இருக்குது. நான் இதுவும் ஃபஸ்ட் டைம் செய்திருக்கேன். நீங்கள் யாராவது இது மாதிரி செய்திருக்கீங்களான்னு தெரியலைங்க. இப்போ செய்தாலும் கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். இந்த டைமில் அந்த கொட்டை உங்களுக்கு எல்லா பனை மரத்தையும் கிடைக்கும். அதாவது வேறு டைம் ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா அந்த கொட்டை கிழங்கு வந்துச்சுன்னா கொஞ்சம் அந்த டேஸ்ட்டு அந்த கேக்குடைய பதம் எல்லாம் மாறிடும். இப்போது பனை மரத்தாண்ட போனீங்கன்னா இந்த கொட்டைலாம் அப்படி அப்படியே கீழே விழுந்துட்டு அப்படியே வந்து ஃபஸ்ட்லாம் வந்து ஒரு கொட்டை கூட இருக்காது, நாங்கள் தான் எடுத்து வந்துடுவோம். இப்போ வந்து யாருமே எடுக்கிறதே இல்லை. அப்படியே விழுந்து முளைஞ்சி போயிருக்கும். அதை அப்படியே பிடுங்க, பிடிங்கிட்டு கத்தி இது வெட்டுங்க. வெட்டின உடனே அந்த கேக் வரும். அந்த கேக்கு அப்படியே சாப்பிட்லாம். நன்மை நிறைய இருக்குது. நீங்கள் இதே போலவும் ஒரு ரெசிபியாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். இன்னும் பல ரெசிபி கூட செய்யலாம். இப்போதைக்கு கிடச்சி மட்டும் ஒரு ரெசிபி செய்திருக்கேன். நீங்களும் செஞ்சு பார்த்து கண்டிப்பாக கவனம் மறக்காமல் சொல்லுங்கள். Okay, bye bye.